ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம இம்மைக்காக இது வேணும் அது வேணும், நமக்கு எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காரு. எல்லாம் எல்லாமே நம்ம கடவுள் கொடுத்துருக்காரு. நமக்கு கடவுளுக்கு ஒவ்வொரு நாள் நன்றி சொல்லிட்டு மறுமைக்காகவே நம்ம வந்து வாழ்ற வாழ்க்கையை நம்ம வாழணும். இனி இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனி இந்த வருஷத்துல இருந்து நம்ம எத்தனை நாள் வாழ போறோம்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால நம்ம வந்து மறுமைக்காகவே நம்ம கடவுள்கிட்ட வேண்டிட்டு மறுமைக்கான ஒரு அஹ், அழைப்பை பெற்றிருக்கலாம் நம்ம இருக்கோம். எத்தனையோ பேருக்கு இந்த அழைப்பு கிடைக்கல. ஆனா அழைப்பு பெற்றிருக்கிற நம்ம இந்த அழைப்பை வந்து உண்மையா பயன்படுத்தி கொண்டு இந்த அழைப்புக்கேற்ற பாத்திரவான்களா கடவுள் நம்மளை வந்து மாத்தணும்னு சொல்லி ஜெபிச்சுட்டு அதுக்காக நம்ம வாழணும். இந்த உலக ஆண்டவரிடத்துல இயேசு இயேசு கிறிஸ்துவின் பெயர்ல வந்து நம்ம வந்து நம்ம ஜெயிக்கணும், இந்த உலகத்தையே நம்ம ஜெயிக்கணும். அதான் அந்த சிலுவையில அறையப்பட்ட குற்றவாளி இதையும் செஞ்சிருக்கான். ஏன்னா இந்த உலகத்துக்காக நம்ம அவன் வேண்டியிருந்தானா இந்த உலகத்தை ஜெயிக்காதவன் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த உலகத்தை அவன் ஜெயிச்சுட்டான். ஏன்னா ஒரு செகண்ட்ல அவன் வந்து மறுமைக்காக வேண்டினதுனாலேயே அவன் இந்த உலகத்தை ஜெயிச்சானாதான் அந்த உலகத்துக்கு நம்மளை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இந்த நற்செய்தி எல்லாத்துலயுமே பார்த்தா, இந்த நாலு நற்செய்தியிலையும் பார்த்தா இந்த குற்றவாளி இம்மைக்காக ஒரு நொடியும் வந்து கடவுள்கிட்ட வேண்டல, மறுமைக்காக வேண்டினதான் அந்த செகண்ட் அவன் உண்மையான மனம் திரும்பினவனா இருந்துட்டதுமே அவனுக்கு இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை கடவுள் கொடுத்துட்டாரு. அதனாலதான் அவன் வாயில இருந்து என்ன வரல, எனக்கு இந்த வலி வேதனை போகணும், இந்த இந்த இடத்துல இருந்து நான் நான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கல. உண்மையா மனம் திரும்பினான் அடுத்த செகண்டே அவனுக்கு மறுமைக்கான வேண்டுதலுக்கு உள்ள வந்து தூண்டப்பட்டிருக்கு. அப்ப அந்த செகண்டே வந்து அவன் மறுமைக்காக வேண்டினதுமே அவன் வந்து அந்த ரட்சிப்பை வந்து அவன் பெற்றுக்கிட்டான்.